வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சமந்தாவுக்கு கோயில் கட்டியிருக்காங்க, கேள்விப்பட்டீங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். போல்டாக பேசுறதுலையும் போல்டாக பிஹேவ் பண்ணுறதுலையும் பேர் போன ஆக்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா samantha. அப்பேற்பட்ட samantha ரீசண்டாக ஒரு சில பேட்டிகள்லையா இருக்கட்டும், பொது நிகழ்ச்சிகள்லையா இருக்கட்டும், அங்கெல்லாம் அழற ஒரு சில சீக்வன்ஸை நம்ம தொடர்ந்து பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. இதில் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஷாகுந்தலம் படம் இருக்குல்ல, இது சார்ந்த நிகழ்ச்சி ஒன்றுத்துல அவங்க அழுது இருந்தாங்க. அவங்களுக்கு பர்சனலாக எவ்வளோ ஊண்டு இருக்கோ, இல்லைன்னா அவங்க என்ன காரணம் சார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்களோ, நாம் அதை பற்றி பெருசாக ரிசர்ச் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அவங்களோட பர்சனல்ஸ். ஆனால் இவங்க எதுக்காக அழறாங்கன்னு சொல்லிட்டு இதை பல பேரை கான்டென்ட்டாக மேக் பண்ணி போடவே அந்த விஷயம் பயங்கரமாக பல பேர் பல மாதிரி பேசுறதுக்கு வித்துட்டு விட்டுருச்சு. இதில் நிறைய பேரும் பேசுகிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு ப்ரொடியூசர் பயங்கரமாக பேசியிருக்காரு. இப்போ பொது வெளியிலேயே இவங்களுக்கும் அந்த ப்ரொடியூசருக்கும் இடையில வார்த்தை போர் மூண்ட ஒரு பிம்பத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம போகலாம், தொடர்ந்து போகலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி தான் எதுக்காக அழுத முந்தைய ஈவெண்ட்ல இதை சார்ந்த ஒரு பேட்டினப்ப samantha அவர்களை ஓப்பன் அப் பண்ணியிருந்தாங்க. அதை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
First time you getting emotional at a trailer launch happened during Shakuntalam.
யா, எல்லாரும் நினைச்சாங்க நான் வந்து எனக்காக அழுதேன். ஐயோ, இல்ல வந்து குணசேகர் சார் அழுதாரு அவரு.
ஆமா.
ஸோ அவரை பார்த்து நான் அழுதுட்டேன். ஏன்னா I know that our you know when he got emotional, எனக்கு தெரிஞ்சது that I know the hard work that he's put in. I know how much it took, and அவர் மட்டும் இல்ல, his whole family, they are like a team.
Right.
Every single thing from a blade of grass to entire big palace, every single thing he has put his heart and soul into this. So எனக்கு வந்து அவர் அழும்போது I got emotional because I know why he broke down.
Yeah.
I know how long it's taken him to make this film the way he wanted to make this film. So I'm just, நான் வந்து ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு that he was able to finally make the film he wanted to make without any issues.
Right.
Samantha அவர்களோட அழுகை இருக்குல்ல, இதை சார்ந்து பல பேரும் அனுதாபம் தெரிவிச்சிட்டு இருந்தாலும் இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமானவர் தான் பிரபல தெலுங்கு தயாரிப்பாளரான சிட்டிபாபு அவர்கள். இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஷாகுந்தலம் படம் படுதோல்வியை சந்திச்சிடுச்சு, இதனால சமந்தாவோட சினிமா வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சுன்னு ஓப்பனா சொல்லிட்டாருங்க. இதை அப்படியே சொல்லியிருக்காரு அவர். நோய் பற்றி அவங்க பேசுறது எல்லாமே நடிப்புன்னு சொல்லியிருக்காரு. இதை அவங்களை எவ்வளோ ஹர்ட் பண்ணணும்னு புரிஞ்சிக்க முடியுது. அனுதாபமா பேசி தன்னோட படங்களுக்கு அவங்க விளம்பரம் தேடுறாங்க, கதாநாயகி தகுதியை அவங்க இழந்துட்டாங்கன்னு இந்த அளவு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க samantha ஃபேன்ஸ் பல பேருக்கும் கொந்தளிப்பு ஏற்படும் நம்புறேன். ஆனால் அந்த மனுஷன் சொன்ன வார்த்தைகள் தான் இது ஒன்று ஒன்றுமே. இந்த வார்த்தைகள் எல்லாம் வெளியான பிற்பாடு samantha அவர்கள் ஒரு விஷயத்தை கூகுளில் சர்ச் பண்ற மாதிரி ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை அவங்க வலைதள பக்கத்துல போட்டாங்கன்னு அந்த பதிவு பயங்கர ட்ரெண்டா போச்சுங்க. அவங்களோட தேடுதல் முடிவு ஆங்கிலத்தில் என்ன தெரியுமா பதிலாக கிடைச்சிருந்துச்சு?
சிலருக்கு காதுக்கு உள்ள அண்ட் வெளியே அதிகமாக முடி முளைக்கும். அந்தந்த வயசுல அதெல்லாம் முளைக்கணுவாங்க. ஏஜ் அதிகமாகிடுச்சுன்னா அது போல் முளைக்கும்ன்ட்டு இன்டைரக்டாக இவர் சொல்கிற மாதிரி பல பேரை மாற்றி விட்டாங்க. ஏன்னா சிட்டி பாபு அவர்களுக்கு காதுகளில் பார்த்தீங்கன்னா அந்த ரோமங்கள் நிறைய இருக்கும். இதை அவங்க மறைமுகமாக சாடுறாங்கன்னு ஒரு பரபரப்பான விஷயத்தை பேச ஆரம்பித்தாங்க. டெஸ்டோஸ்டெரோன் ஹார்மோன் இருக்குல்ல, இதை அதிகரிக்கிறதுனால தான் இது போல ரோமங்கள் அதிகப்படியாக முளைக்குது இந்த காதுகள் எல்லாம். இந்த இயர் ட்ரம் இருக்குல்ல, இதில் அழுக்கு சேராமல் இருக்க சிகிச்சையும் இருக்கு. காது முடிகளை இப்படியே நீக்கலாம் அப்படின்ட்டு அந்த ரிசல்ட் ஒன்று வந்திருக்குங்க. இதை அவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்கான்னு சொல்லிட்டு சிட்டி பாபுவை samantha அவர்கள் பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னு ஒரு புதிய போரை கிளப்பி விட்டாங்க. இந்த ஒரு தகவல் இருக்குல்ல, இது அப்படியே அவங்க இவங்களோட ஒவ்வொரு காதா மாறி போயிட்டு சிட்டி பாபு அவர்கள் காது வரைக்கும் போயிட்டு இருக்கு. அந்த மனுஷன் இதுக்கு ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இப்போ என் காதுல இருக்க முடியை பத்தி பேசாதீங்க, அவரே சொல்றாரு. இதை விட்டுட்டு என்னோட வார்த்தையில இருக்கிற நேர்மையை பத்தி வேணா பேசுங்க, அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் அவங்கள பத்தி பேச விரும்பல, அதே மீறி என்ன அவங்க பேச வச்சுட்டாங்க அப்படின்னா பாத்துங்க சரியா இருக்காது, நான் எல்லாத்தையுமே சொல்ல வேண்டியது இருக்கும். அது இதுன்னு பல விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. சாதாரணமா ஆரம்பிச்ச பிரச்சனையை எவ்வளவு பெரிய பிரச்சனையை அந்த போஸ்ட்டை வச்சு மாத்தி விட்டாங்க பாத்தீங்களா? ஸோ இதுக்கப்புறம் ரசிகர்கள், samantha அவர்கள் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது, இவங்க இதுக்கப்புறம் என்ன பதில் சொல்ல போறாங்க, சிட்டி பாபு அவர்களை தாண்டி எதனா பேச போறாங்களா, இல்லை அவங்க சுமூகமா போயிட போறாங்க, அந்த ப்ராப்ளம் வேண்டாம்னு சொல்லிட்டு இவங்களோட அடுத்த கட்ட நகர வேணும்னு அவங்களோட ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஊர் உலகத்துல 1008 பிரச்சனை பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா காத்திருப்பு எங்க இருக்கு பாத்தீங்களா? இதுக்கே சில பேர் கொந்தளிச்சிருப்பீங்க. இதுக்கப்புறம் நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டு எத்தனை பேர் கொந்தளிக்க போறீங்கன்னு தெரியல. இந்த ஆந்திர மாநிலத்துல இருக்க ஒரு ரசிகர் என்ன பண்ணிருக்காப்ல, சமந்தாவுக்கு கோயில் கட்டியிருக்காரு. samantha சிலையை வச்சு கோயிலை கட்டியிருக்காரு. இப்ப ஏற்பட்ட சினாரியோ இப்போ ஆந்திரா முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளா வளம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடியூசரோட இவங்களோட வார்த்தை மோதல்னு ஒரு விஷயம் பெருசா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு கட்டப்பட்டிருக்க கோயில் இருக்குல்ல, இதை பத்தி அங்க இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே கவர் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. இதுதான் அந்த சிலை. இந்த samantha அவர்களுக்கு கோயில் கட்டுறாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அதுக்குள்ள வர்ற மூலவர் சிலை பார்த்தீங்கன்னா இதுதான் samantha அவர்களுக்காகவே வடிக்கப்பட்டிருக்க சிலை. ஃபுல்லா இதுக்கு பெரிய ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் இல்லைங்க ரசிகர்னு அவர் பெர்சூட் பண்ணி ஒவ்வொருத்தரா உள்ள கூட்டு வந்திருக்காரு இந்த சிலை வடிக்கிற ப்ராசஸ்க்காக. ஒரு வழியா இந்த சிலையை வடிச்சு முடிச்சிட்டாங்க. நல்லா ஒரு புடவையை கட்டிக்கிட்டு samantha அவர்கள் இருக்கிற மாதிரி தான் இந்த லுக்கில் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது தெரியுது உங்களுக்கு? ஏதோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நினைக்காதீங்க, அந்த கோயிலோட கட்டுமானம் தான். வீட்டோட மொட்டை மாடி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வச்சு தான் இந்த பலகை அடிக்கிறது எல்லா வேலையிலும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த கோயிலை உருவாக்குறதுக்காக. ஃபுல்லாக தொழிலாளர்கள் எவ்வளோ பேர் கூட்டம் வந்திருக்காங்க பாருங்க. இவங்க எல்லாரோட ஒரே ஒரு வேலை பண்ண தெரியுமா, சமந்தாவோட கோயிலை முழுமையாக கட்டி முடிக்கிறது தான். யாருப்பா அந்த ரசிகர், எங்களுக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு. இப்போ உங்களுக்கு தோணுதுல, இதை தான் எனக்கும் தோணுச்சு. இந்த கான்டென்ட்டை ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தப்ப தேடி போனோம். அவர் பேர் என்ன, ஊர் என்ன எல்லாம் தேடி போனோம். கடைசியில் கிடைச்ச பதில் தான் தெனாலி சந்தீப் அந்த ரசிகர் பேர்.
இவரோட வீட்டு வாசல்லையே தான் அந்த கோயிலை அமைக்க போறாங்க. வீட்டு வாசல்லையே கோயில். எந்த அளவுக்கு பக்தியில ஊறி இருக்காரு பார்த்தீங்களா, samantha மீதான பக்தியில. இதுக்காக தான் பிளைவுடை வச்சு இப்போ ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கட்டுமானம் அப்படின்ற அந்த கான்கிரீட்லாம் வச்சு கோயிலை கட்டினா முடிஞ்சு போயிடுச்சு, அமௌண்ட்டு மொத்தமாக காலி ஆகிடும். அதுவும் இல்லாமல் வீட்டு வாசல் அவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணவும் முடியாது. ஸோ இதுக்காக தான் பிளைவுடை பேஸ் பண்ணி அந்த கோயிலை உருவாக்குறாரு. ஏன்பா இவ்வளோ நாளாக இல்லாமல் எதுக்கு திடீர்னு samantha அவர்களுக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வியை கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பதிலை சந்தீப் அவர்கள் தரப்பே கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 28ஆம் தேதி என்ன நாள்? samantha ரசிகர்களுக்கு முழுமையாக கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், சமந்தாவோட பிறந்த நாள். ஸோ அவங்களுக்கு பிறந்த நாள் பரிசாதான் இந்த ஒரு சமர்ப்பணத்தை தான் உருவாக்கிட்டு இருக்கிறதா சந்தீப் தரப்புல சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த பர்த்டே இருக்கு பார்த்தீங்களா, இதே நாளில் தான் இந்த கோயிலை திறக்க முடிவு பண்ணியிருக்காங்களாம். இது போல ஒரு ரசிகர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அவங்க குடும்பத்தினர் எந்த அளவுக்கு கடுப்பாவாங்க. ஆனால் இங்க கதையே வேற. சந்தீப்போட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட அங்க இருக்க இந்த தெலுங்கு சேனல்ஸ்லாம் பேட்டி எடுத்திருக்காங்க. என்னங்க இது போல உங்க வீட்டு பையன் பண்ணிட்டு இருக்காரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்கம்மா அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்க சந்தீப் சமந்தாவை ஒரு தடவை கூட நேர்ல பார்த்ததே கிடையாது, இருந்தாலும் சமந்தாவோட தீவிரமான ரசிகன் தான் சந்தீப். நடிப்பையும் தாண்டி சமந்தாவை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது காரணம் samantha நிறைய சமூக நல தொண்டுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. படிக்க முடியாத பசங்களுக்கு படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், ஏழைகளுக்கு உதவுறதா இருக்கட்டும், இவ்வளவு பெரிய நல்ல மனசு அந்த நடிகைக்கு இருக்கு. samantha அறக்கட்டளை மூலமா பயனடைஞ்ச குழந்தைங்க பல குழந்தைகள் இருக்கு. ஸோ இதையெல்லாம் பார்த்து பார்த்து தான், இது சம்பந்தமான செய்திகளை கேட்டு கேட்டு தான் சந்தீப் சமந்தாவுக்கு கோயில் எழுப்பணும் அப்படின்ற முடிவெடுத்ததா சொல்றாங்க. இந்த சந்தீப்போட samantha பக்தி இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு உச்சம் பெற்றது அப்படின்றது இந்த சினாரியோஸ் மூலமா உங்களுக்கு தெளிவா தெரியும். அதாவது சமந்தாவுக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனை இருக்குல்ல, இதுல இருந்து அவங்க எப்படியாவது பூரணமா குணமடைஞ்சு வெளியே வரணும்னு சொல்லிட்டு அந்த சாமி இந்த சாமின்னு எல்லா சாமிகள் இருக்க கோயில்களுக்கும் நடையா நடந்துகிட்டு இருக்காராம் சந்தீப். போற இடங்கள் எல்லாம் இது போல பேனர்ஸையும் புடிச்சுக்கிட்டு போட்டோவுக்கு போஸ்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. திருப்பதி வெங்கடாச்சலபதி சார்ந்த கோயிலா இருக்கட்டும், கிறிஸ்டியானிட்டி சார்ந்த திருச்சபைகளா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் மனுஷனை பார்க்க முடியுது. ஸோ இதுவரை எந்தெந்த சினிமா பிரபலங்களுக்கெல்லாம் கோயில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா அதுல இப்ப கடைசியா இணைஞ்சிருக்கவங்க samantha. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குஷ்பு அவர்களுக்கு கோயில் கட்டியிருந்தாங்க, நயன்தாரா அவர்களுக்கும் கோயில் கட்டியிருந்தாங்க, நித்யா அகர்வாலுக்கும் கோயில் கட்டியிருந்தாங்க. இவங்களை தொடர்ந்து சோனு சூட்டுக்கும் கட்டியிருந்தாங்க. ஆக்சுவலா இந்த நடிகைகளுக்கு கோயில் கட்டப்பட்டதுக்கும் சோனு சூட்டு கோயில் கட்டப்பட்டதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. ஆக்சுவலா சோனு சூட் என்னென்ன உதவிகளை பண்ணியிருக்காரு அப்படின்றத பத்தி நம்மளோட வீடியோ பெருசா தொகுத்து வழங்கியிருக்கோம். நம்ம சேனல் அந்த வீடியோ இருக்கும், அதை முழுமையா பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் சோனு சூட்டு கோயில் கட்டப்பட்டதுக்கும் இந்த நடிகைகளுக்கு கோயில் கட்டப்பட்டதுக்கும் வித்தியாசம் எவ்வளவு இருக்குன்னு. நீங்க ரீசெண்ட் டைமா நோட் பண்ணிருப்பீங்க, samantha அவர்கள் நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த திருப்பதிக்கு போயிட்டு வந்ததா இருக்கட்டும், பழனிக்கு போயிட்டு வந்ததா இருக்கட்டும், இது போல கோயில்கள் இருக்கலாம். ஏன்னா என்னதான் மருத்துவம் சார்ந்து அவங்களுக்கு உதவிகள் சிகிச்சைகள் கிடைக்கப்பட்டு இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை அல்டிமேட் இல்லையா? ஸோ அதனால் அவங்க கோயில் கோயிலாக போயிட்டு இருக்க இதே நேரம் தான் இன்னொரு பக்கம் இவங்களுக்கே கோயில் கட்டுற வேலையை அந்த ரசிகர் பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. ஸோ ரைட்டு விடுங்க. samantha அவர்களுக்கு என்ன உடல்நல பிரச்சனை?
இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. உங்களுக்காக ஒரு காணொலியை தொகுத்து வழங்குற, முழுமையாக பாருங்க. ஏன்னா வெளியிலேருந்து ஒருத்தவங்களை விமர்சனம் பண்ணுறது வேற, உள்ளுக்குள்ள அவங்களோட வழிகள்ன்றது வேற. இதை புரிஞ்சுக்கிட்டா நல்ல விமர்சனங்களை மட்டும் முன்வைப்போம், மற்றவங்க மனசை ஹர்ட் பண்ணுற மாதிரி விமர்சனங்களை முன்வைக்க மாட்டோம். மயோசைட்டிஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த பிரச்சனை தான் அவங்களுக்கு. இந்த மயோசைட்டிஸ் சார்ந்த விழிப்புணர்வு மக்களுக்கு கண்டிப்பாக தேவை. இதை samantha அவர்கள் மூலமாகவே நான் உங்களுக்கு வழங்குறேன். மயோசைட்டிஸ் இதை தமிழில் தசை அழற்சி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மசில் இன்ஃப்ளமேஷனுங்க. அதாவது சின்ன வயசாக உங்களுக்கு இருக்கும்போதே முதியவர் தோற்றத்துக்கு நீங்கள் மாறினா அப்படி இருக்கும். முதியவரோட செயல்பாட்டை சின்ன வயசுல நீங்கள் பண்ண அப்படி இருக்கும். அதாவது ஏன்ப்பா என்னால் சரியாக நடக்க முடியல, ரொம்ப நேரம் உட்கார முடியலப்பா, வலிக்குது, கொஞ்சம் கூட உணவு எடுத்து சாப்பிட முடியல, இது போலலாம் நாம 20 வயசு 30 வயசு அந்த வயசுல ரியாக்ட் பண்ண எப்படி இருக்கும். இப்பேற்பட்ட கொடுமையில நம்ம வாழ்க்கையை ஆழ்த்துறது தான் இந்த மயோசைட்டிஸ். 100% வரைக்கும் இது வர்றதுக்கு இதுதான் காரணம்னு உரிய காரணம் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. மருத்துவ உலகில் மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயமா இருக்கிறது இதே மயோசைட்டிஸ் தான். இதை தடுக்கிறதுக்கு வழியே கிடையாது. இதுதான் அடுத்த கட்ட பெரிய தலைவலியே. ஆக்சுவலாக இதை சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா சிகிச்சை கொடுத்து கொடுத்து குணமடை செய்யலாம். சீக்கிரமாக கண்டுபிடிச்சா. அப்படி இல்லைன்னா நரகத்தை எப்படி வாழ்க்கையாக வாழ்றதுன்னு இந்த மயோசைட்டிஸ் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும். 1,00,000 பேர்ல 22 பேரை தாக்குங்க இந்த மயோசைட்டிஸ். அதில் ஒருத்தவங்க தான் இப்போ சமந்தாவாக பார்க்கப்பட்டிருக்காங்க. மழை குளிர்காலங்களில் இது கூடுதலான தாக்கத்தை வேற ஏற்படுத்தும். இந்த சீசனை பேஸ் பண்ணி ஒரு சில தொற்றுகள் அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்களே, அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துல மயோசைட்டிஸும் ஒன்று. நோய் எதிர்ப்பாற்றல் இருக்குல்ல நம்ம உடம்புல, இதுல ஏற்படுற மாற்றம் தான் இந்த மயோசைட்டிஸ். அதாவது தசை செல்கள் இருக்குல்ல, அந்த செல்களை நோய் எதிர்ப்பு சக்தியே சிதைக்க ஆரம்பிச்சிடும். நோய் எதிர்ப்பு சக்தி, தசை செல்கள் எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம மனுஷ உடம்பு. நம்மளை எது பாதுகாக்கணும்? நோய் எதிர்ப்பு சக்தி. ஆனா அதுலயே மாறுபாடு ஏற்பட்டு இந்த தசை செல்களை அதுவே அடிச்சு காலி பண்ண ஆரம்பிச்சிடும். இதனால என்ன ஆகுனா உடல் தசைகள் இருக்குல்ல, இதோட ஷேப் அப்படின்றது பயங்கரமா மாற ஆரம்பிக்கும். It means வீக்கம் ரொம்ப ஹெவியா இருக்கும். இதை ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா 5 வகைகளை எடுத்துக்கலாம் இந்த மயோசைட்டிஸை. அந்த 5 வகைகள்ல மொதல் வகை ஸ்பொராடிக் இன்க்ளூஷன் பாடி மயோசைட்டிஸ், ரெண்டாவது டெர்மட்டோமயோசைட்டிஸ், மூணாவது பாலிமயோசைட்டிஸ், நாலாவது நெக்ரோடைசிங் மயோபதி அண்ட் அஞ்சாவதா ஜுவனல் மயோசைட்டிஸ். ஆக்சுவலாக இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குங்க. இதுல ஒரு சில வகை பார்த்தீங்கன்னா இந்த 18 வயசு கம்மியா இருக்க பசங்க இருக்காங்களே, அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணும். ஒரு சில வகை பார்த்தீங்கன்னா 50 வயதுக்கு மேற்பட்டவங்க, ஒரு சில வகை 30 வயதுக்கு மேல. அண்ட் இதுல ஒரு குறிப்பிட்ட சில வகைகள் இருக்கு. அதுல பிரத்யேகமானது பார்த்தீங்கன்னா இந்த 2 வகைகளை சொல்லலாம். அதாவது டிஎம், பிஎம். டிஎம்னா டெர்மட்டோமயோசைட்டிஸ் அண்ட் பிஎம்னா பாலிமயோசைட்டிஸ். இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸ் ஒருத்தவங்களை பாதிச்சிடுச்சு அப்படின்னா அவங்களோட தோல் இருக்குல்லங்க, இதுல பாதிப்பு ரொம்ப ஹெவியா இருக்கும். அது இந்த பிஎம் இருக்கு பாருங்க, ரெண்டாவது வகை பாலிமயோசைட்டிஸ், இது பாதிச்சதுன்னா தோல்ல பாதிப்பு பெருசா ஏற்படாது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த 2 வகைக்குள்ளே எவ்வளோ மாறுபாடு, அப்போ அந்த 5 வகைக்குள்ளே ஒட்டுமொத்தமாக எவ்வளோ மாறுபாடுகள் இருக்கும்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா?
பெண்களை தான் அதிகமாக இந்த மயோசைட்டிஸ் பிரச்சனை தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருக்கும். ஆண்களோடு கம்பேர் பண்ணுறப்ப சொல்கிறேன், ஓகேவா? ஆக்சுவலாக அந்த மயோசைட்டிஸ் ஒருத்தவங்க சார்ந்து தாக்குது அப்படின்னா அந்த மயோசைட்டிஸ் பிரச்சனை சார்ந்த அவங்க உடம்புல இருக்க தசைகள் எது எதெல்லாம் டார்கெட் பண்ணப்படும் முக்கியமான எடுத்துக்கிட்டா, கை சார்ந்த தசைகள் இருக்குல்ல, அது நம்ம தோல் சார்ந்த தசைகள், கால் சார்ந்த தசைகள் அண்ட் இடுப்பு சார்ந்த தசை, குறிப்பாக அடிவயிறு சார்ந்த தசை. பெண்களுக்கு அடிவயிறு சார்ந்த அந்த தசையில பிரச்சனை வந்துச்சுன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும். பிற தசைகளுக்கும் இந்த பாதிப்பு பரவக்கூடும். இதுல இருக்க பெரிய கொடுமையே இதுதான். ஏன்னா ஒரு தசையை மட்டும் இந்த மயோசைட்டிஸ் டார்கெட் பண்ணுது அப்படின்னா அதோடு நின்றாது, அப்படி அப்படியே பரவிக்கிட்டு இருக்கும் ஒவ்வொரு தசையா. ஸோ இதனால தான் முதல்ல சொன்னேன், ஆரம்ப கட்டத்திலே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா சிகிச்சை மூலமா அதை குணமாக்க முடியும். இதை கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா தசை செல்கள் இருக்குல்ல, அது ஆரம்பத்துல சிதைய ஆரம்பிச்சதுன்னு சொன்ன பாருங்க, அது ஒரு கட்டத்துல அழிஞ்சே போயிடும். நீங்க அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து என்ன பிரயோஜனம்? இந்த மயோசைட்டிஸோட ஆரம்ப கட்ட விளைவுகள் இதுவே கொடுமையா இருக்குன்னு தெரிஞ்சு. ஆக்சுவலா காய்ச்சல், எடை, உங்களோட உடல் எடை இருக்குல்ல, அது அப்படியே வெகுவா குறைய ஆரம்பிக்கும். மூட்டு வலி ரொம்ப ஹெவியா இருக்கும், மயக்கம் அடிக்கடி உங்களுக்கு வரும், தசைகள்ல வலி நீங்க தாங்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. நீங்க உயிரோடு தான் இருப்பீங்க, ஆனா அந்த தசை வலியை நீங்க இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணாத அளவுக்கு இருக்கும். எல்லாமே மயோசைட்டிஸ் வந்துருச்சுன்னா ஆரம்ப கட்ட விளைவுகளா ஏற்படும். அண்ட் நம்ம தோள்களில் பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு நிறத்துல தடிப்புகள் ஏற்படும் பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மயோசைட்டிஸோட ஆரம்ப கட்ட விளைவுகள்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிரச்சனைகள் இருந்தாலே நம்ம அலர்ட் ஆகுறது நல்லது. இதே இந்த மயோசைட்டிஸ் உச்சகட்ட விளைவுகள் என்னென்ன ஏற்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, இரத்த குழாயில அழற்சி, அடுத்து நுரையீரல் பாதிப்பு, அல்டிமேட்டா இருதய பாதிப்பு. வெறும் தசை சார்ந்த ஒரு பிரச்சனைன்னு பார்ப்போம், ஆனால் அது எது வரைக்கும் கொண்டு போய் விடுது பார்த்தீங்கன்னா இருதய பாதிப்பு வரைக்கும். ஏன்னா நம்ம உடம்புல எதுங்க தசை இல்லாமல் இருக்கு பெருசா, ஒன்று ரெண்டு பார்ட்ஸை விட. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மயோசைட்டிஸ் ஒரு தசை சார்ந்து டார்கெட் பண்ணி வேலைய ஆரம்பிச்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எஞ்சி இருக்கிற மற்ற தசைகளும் ஆபத்தான நிலையில இருக்குன்னு அர்த்தம். எப்போ வேணாலும் உள்ள பாயலாம். அதாவது இந்த நோய் பரவல் சொல்றோம்ல, பொதுவான ஒரு டேர்ம்ல நோய் வந்து ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் பரவுதுன்னு, இதே மாதிரி ஒரு பிரச்சனை உங்க உடம்புல ஒரு தசையிலிருந்து இன்னொரு தசைக்கு பரவுது பாருங்க, உங்க உடம்புக்குள்ளேயே பரவிக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்பேற்பட்ட ஒரு கொடுமையான வலியை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த மயோசைட்டிஸ். இந்த மயோசைட்டிஸோட உச்சகட்ட கொடுமைகளையும் தாண்டி உங்களோட அன்றாட வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை உங்களால பண்ண முடியாது, பண்றதுக்கு சிரமமா இருக்கும். அதாவது சாதாரண நேரத்துல நீங்க பண்ணிட்டு இருந்த விஷயம் இந்த தாக்கத்துக்கு உள்ளான பிற்பாடு எது எதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடும் அதே விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதை சொல்ல சொல்ல உங்களுக்கே புரியும், சமந்தாவும் இந்த பிரச்சனையில இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கானு சொல்லிட்டு. அதுல முதல் கஷ்டம் எழுந்து நடக்கிறதே கஷ்டங்க. ஆக்சுவலாக samantha அவர்களே சொல்லியிருந்தாங்க, ஒரு இன்டர்வியூவோட பார்த்துருப்பீங்க, ஃபீல் பண்ணி பேசியிருப்பாங்க. அதை சார்ந்து அவங்க பல விஷயங்களை சொல்லும்போது முக்கியமாக அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தது, எழக்கூட முடியாதுங்க, நடக்கக்கூட முடியாமல் அவ்வளோ கஷ்டமா இருக்கும், இது போல பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக உண்மைங்க இது. மயோசைட்டிஸில் பாதிக்கப்பட்டிருப்பாங்களே அவங்களுக்கு உச்சக்கட்ட விளைவுகளில் இது முதன்மையானதாக பார்க்கப்படும். ஒருத்தவங்களை எழுந்து நடக்கவே கஷ்டமா இருக்குன்னா அப்புறம் எப்படி அவங்கள பெர்ஃபார்ம் பண்ண முடியும் பெருசா? ஓகே, ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு கூட இருக்க முடியாது. இந்த பல பேரும் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, டிவி பார்ப்பாங்க, ஒரு மணி நேரம் அதிகபட்சம் உட்காந்து டிவி பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா சாயறதுக்கு ஒரு பில்லர் கண்டிப்பாக அவனுக்கு தேவைப்படும். அப்படி அதுவும் இல்லையா படுக்க முற்படுவாங்க. ஆக்சுவலாக ஒரு மணி நேரம் நான் சொல்றதெல்லாம் ரொம்ப அதிகம். இந்த மயோசைட்டிஸ் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சில நிமிடங்கள் கடந்து போயிட்டாலே அவங்களால உட்கார முடியாத வலிக்க ஆரம்பிச்சிடும். அவங்களோட பேக் பாடி ஃபுல்லாகவே ஒரு படுக்கையை தேடி தான் அலைய ஆரம்பிக்கும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்குறப்ப திரும்பி படுப்போம்ல, அட்ஜஸ்ட் பண்ணுவோம்ல, அது மாதிரி திரும்பி படுக்க கூட முடியாது. ஏன்னா எல்லாமே தசை கனெக்டடு. ஒரு இடத்துல இருக்க வலி இன்னொரு இடத்துக்கு அப்படியே இப்படி டிரான்ஸ்மிட் ஆகிட்டே இருக்குன்னா இந்த பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நாலாவது விஷயம், ஒரு திடமான உணவை நம்ம கடிச்சு சாப்பிட்ருவோம் ஆரோக்கியமாக இருக்கிறப்ப. It means myositis பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் மயோசைட்டிஸ் வந்துருச்சுன்னா திரவமான உணவுப் பொருளை விட்டுருங்க, தண்ணி இருக்கு பாருங்க, தண்ணி, இதை குடிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அஞ்சாவது விஷயம், தொடர்ந்து பேச முடியாதுங்க. இப்போ நான் கான்வர்சேட் பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் ஒரு வீடியோ சார்ந்து நான் பேசுறேன்னா இது மாதிரி 5 நிமிஷம் தொடர்ந்து பேசுறதே கஷ்டமாயிடும் மயோசைட்டிஸ் வந்துருச்சுன்னா. அதுவும் அவங்க சத்தமாக பேசுறதா இருந்தால் நினச்சி பார்க்க முடியாத விஷயம் இந்த பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருக்கும் போது. ஆறாவது, குரல்ல மாற்றம் ஏற்படும். அதுவும் ரொம்ப சோர்வாக நம்ம உடம்பு இருக்கிறப்ப, நம்ம வீட்டுக்கு ஆஃபீஸ்லேருந்து வந்த பிற்பாடு ஒரு காஃபி கொடுங்கன்னு மற்ற நேரத்தில் சொல்றதுக்கும் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் அம்மா கிட்ட நம்ம காஃபி கொடுமான்னு கேட்கறது வித்தியாசம் இருக்கும் பாருங்க. ரொம்ப சோர்வான குரல்ல, இந்த சோர்வான குரலால் மட்டும்தான் எல்லார்கிட்டையும் கம்யூனிகேட்டே பண்ண முடியும். அது அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறதுல கடுமையான சிரமம் ஏற்படும். மூச்சு விடுறதுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கிற ஒரு பிரச்சனை சார்ந்து ஒருத்தவங்களால எப்படி பெருசாக எழுந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? மக்களே, இந்த சமந்தாவுக்கு கோயில் கட்டப்பட்டிருக்க கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை, ரசிகர்கள் சிந்திச்சா போதும். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.